தாயாரே, மகாலட்சுமி தாயாரே, இந்த நாட்கள்ல நீங்க விரதம் இருங்க, உங்களுக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன்னு சொல்லி அவங்க வாயால வந்த விரத நாட்கள்ல ஒன்று தான் இந்த வரலட்சுமி விரதம். எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த வீட்டில் செய்கிறாங்க, தெரிஞ்சவங்க செய்கிறாங்கன்னு இந்த ஒரு வருடம் செஞ்சுட்டு அடுத்த வருடம் விடக்கூடாது.
முக்கியமாக வரலட்சுமி விரதத்தில் கலசம் வச்சு வழிபடுறாங்கல்ல மேம், அது கம்பல்சரியா கலசம் வச்சு தான் வழிபடணுமா?
பிங்க் கலர் சாரீ போடும்போது ரொம்ப விசேஷமான பலன் கொடுக்கும். அதே மாதிரி எல்லாரும் நினச்சிப்பாங்க அம்பாள்னா மஞ்சள், பச்சை, சிகப்பு, பிங்க் கலர் போடுங்க. நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, இந்த வருடம் நீங்கள் இருந்ததை விட அடுத்த வருடம் இதை விட மூன்று மடங்கு அத் உங்களுடைய பொருளாதாரம் உயரும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஜோதிடர் கஜலட்சுமி மேம் நம்ம கூட இருக்காங்க. ஸோ வரலட்சுமி விரதம் எப்படி முறையாக இருக்கணும், என்ன மாதிரி வழிபடணும், இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம், பேசலாம். வணக்கம் மேம். இந்த ஆடி மாதம் ஒரு முக்கியமான நாள்னே சொல்லலாம், வரலட்சுமி விரதம். எல்லா பெண்களுமே அதை தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வரலட்சுமி விரதம் சிம்பிளாக எப்படி பண்ணலாம் மேம் வீட்டில்?
ஆடி மாதம்னாலே ஆன்மீக மாதம். அதுலேயும் அம்மனோட வழிபாடு நமக்கு மிகவும் சிறந்த பலனை தரும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய அம்மனுடைய வழிபாடு எடுத்துக்கும் போது நம்மளுடைய ஊழ்வில கர்மாக்கள் அனைத்துமே விலகுவதாக ஐதீகம். நம்ம ஒரு தாய்கிட்ட நம்ம எந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போதும் சீக்கிரமாக நடந்துடும். அதுவும் ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் நம்ம அம்பாளை வழிபடும் போது நமக்கு அதீத பலனை கொடுக்கும். விரதம் இருந்தும் வழிபடலாம், விரதம் இல்லாமையும் வழிபடலாம். ஏன்னா மற்ற கடவுளுக்காவது விரதம் இருந்து வழிபடும் போது தான் நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். ஆனால் அம்பாளை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நம்ம விரதம் இல்லாமல் கூட அம்பாள் கிட்ட மனசார தூய்மையோட ஒரு நிமிடமாவது நம்ம அவங்கள நினச்சி மனசார வழிபடும் போது நம்ம கேட்டது அனைத்துமே கொடுப்பாங்க. அதுலேயும் வரலட்சுமி விரதம், அதுவும் வர வரலட்சுமி விரதம், வரங்களை அனை அனைத்துமே கொடுக்கக்கூடிய நாள் தான் அது. எல்லா விரதமே வந்து நமக்கு ஆன்மீக முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சில புக்குகளுக்கு ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் வரலட்சுமி விரதம் மட்டும் தாயாரே, அதாவது மகாலட்சுமி தாயாரே, இந்த நாட்களில் நீங்கள் விரதம் இருங்க, உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நான் நடத்தி கொடுப்பேன்னு சொல்லி அவங்க வாயால் வந்த விரத நாட்களில் ஒன்று தான் இந்த வரலட்சுமி விரதம். இப்படி கௌரி விரதமும் நீங்கள் கௌரி விரதம் நீங்கள் விரதம் இருங்க, நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்தும் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி வரலட்சுமி விரதமும் நீங்கள் இந்த நாட்களில் இப்படி இப்படி வழிபாடு எடுத்துக்கும் போது உங்கள் நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் அள்ளி கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய நாள் தான் இந்த வர வரலட்சுமி விரதம். இதை எளிமையாகவும் பண்ணலாம், பிரம்மாண்டமாகவும் பண்ணலாம்.
ஓகே மேம், இந்த வரலட்சுமி பூஜை அன்னைக்கு எளிமையாக நம்ம எப்படி அதை வந்து கொண்டாடுறது?
நான் எளிமையாக தான் பண்ணுவேன். பாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். வசதி இல்லாதப்பவும் சரி, வசதி கொஞ்சமாக வந்தப்பவும் சரி, நல்ல வசதி வந்தப்பவும் நான் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்படி வழிபடுவேன்றதை சொல்கிறேன், அதுக்கப்புறம் பிரம்மாண்டமாக பண்ணுறதும் எப்படின்னு சொல்லிடுறேன். நான் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலேயே தான் அந்த இடத்தெல்லாம் வியாழக்கிழமையும் தொடச்சி வச்சுடுவேன். வெள்ளிக்கிழமை காலையில் ஃபோட்டோ வச்சுருக்கேன். கஜலக்ஷ்மி ஃபோட்டோ இருக்குது, லக்ஷ்மி ஃபோட்டோவும் இருக்குது. ரெண்டு ஃபோட்டோவும் க்ளீன் பண்ணி தொடச்சி முடிச்சுட்டு என்னால் என்ன முடியுமோ அந்த பூ, இந்த பூ, அந்த பூவில் எந்த பூவோ அதை போட்டுட்டு நெய்வேத்தியமாக வந்து கல்கண்டு பாயாசம், இல்லை அப்படின்னா தேங்காய் பால், அப்புறம் ஆப்பம், இல்லை இட்லி ஆப்பம், இல்லை இடியாப்பம் ஆப்பம். நீங்கள் கேட்கலாம், லக்ஷ்மிக்கு ஸ்வீட் தானே செய்வாங்க, நீங்கள் என்ன வெறும் இடியாப்பம் இட்லி. தாயாருக்கு அமுது அப்படின்னா ஆவியில் வேக வச்ச பொருள் மட்டும்தான். அவங்களுக்கு சக்கரை பொங்கல், இனிப்பு ஐட்டத்தை விட நீங்கள் ஆவியில் வேக வச்ச இட்லி, இடியாப்பம், ஆப்பம், தேங்காய் பால், தேங்காவை திருகிட்டு ஏலக்காய் வெல்லம் போட்டு அதை வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் அமிர்து பண்ணி படைச்சிட்டு கூட வந்து முடிஞ்சால் தாமரைப்பூ, அப்படியும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிளாக இது மட்டும் வச்சுட்டு. ஆனால் நம்ம அங்கே சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நூற்றி எட்டு அஷ்டோத்திரம், இல்லை லக்ஷ்மியோட துதி, இல்லை கனகதாரா ஸ்தோத்திரம், இதை மட்டும் படித்தாலே நம்ம பிரா பிரம்மாண்டமாக செய்யக்கூட அனைத்து விஷயமும் இதுலேயே நமக்கு கிடைக்கும். நான் காலையில் சுக்கிர ஓரையில் பண்ணுவேன், ஆறுலேருந்து ஏழரை. ஃபஸ்ட்டு இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு முதல்ல படி பூஜை பண்ணிடுவேன். வாசல் படி பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வருவேன். படி பூஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ரெண்டு வாசலுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சு பூவெல்லாம் போட்டுட்டு ரெண்டு பக்கம் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதற்கப்புறம் அங்கே முதல்ல லக்ஷ்மியோட துதி படிச்சிருவேன். துதி படித்து முடிச்சுட்டு உள்ளே வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ஒன்று குங்கும அர்ச்சனை பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, வெந்தயத்தை குட்டி குட்டி முடிச்சா ஒரு பச்சை கலர் துணியில் குட்டி குட்டியாக துணி கட் பண்ணி அதில் வெந்தயம் வச்சு முடிச்சு போட்டு ஒரு நூற்றி எட்டு முடிச்சு எடுத்து வச்சுப்பேன். அப்படியும் இல்லைன்னா ஏலக்காய். இது எல்லாமே என்னோடய வசதிக்கு ஏற்ப. நான் சொல்கிறது வெந்தயம்ன்றது ஐம்பது கிராம் பத்து ரூபாய்க்கே நமக்கு கிடைக்கும். அந்த துணியில் கொஞ்சமாக வச்சு முடிச்சு பண்ணி வச்சுக்கோங்க, நூற்றி எட்டு முடிச்சு. அதை வச்சு ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் நீங்கள் பூஜை பண்ணிவிடுங்க. இது வந்து ஆறுலேருந்து ஏழரைக்குள்ளே பண்ணுங்கள். இதுதான் நமக்கு அன்னைக்கு ஃபுல் டே விரதம் இருக்கிறவங்க இருங்க. ஆனால் நீங்கள் காலையில் ஆறுலேருந்து ஏழரைக்குள்ளே பண்ணும்போது சுக்கிர ஓரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பித்து சுக்கிர ஓரையில் முடிக்கும்போது அதீத பலன் கொடுக்கும். இதை நான் தொடர்ந்து இருபது வருடமாக செஞ்சிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா நான் வந்து கன்சீவாக இருக்கும்போது எனக்கு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி, அந்த டெலிவரிக்கு டென் டேஸ் முன்னாடி கரெக்டாக வரலட்சுமி நோன்பு.
ஓகே.
நான் போய் கட காளிகாம்பா கோவிலில் எனக்கு பிறக்கிற குழந்தை வந்து பெண் குழந்தையாக பிறக்கணும், பெண் குழந்தையாக பிறக்கணும், பிறந்துட்டாங்கன்னா நான் இருக்கும் காலம் வரை இந்த வரலட்சுமி விரதத்தை விடாமல் செய்வேன் அப்படின்னு வேண்டிட்டு வந்தேன். எனக்கு பெண் குழந்தை தான் பிறந்தாங்க. பாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக இதே ப்ரொசீஜர் தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வசதி வந்தாலும் சரி, வசதி வரலனாலும் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன்.
நிச்சயமா சிம்பிளாக பண்ணும்போது ஒரே நாள் பண்ணால் போதும்.
ஒரே நாள் பண்ணால் போதும். இதுவே நம்ம கிராண்டாக பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமையாக ஆரம்பிச்சிடணும். வியாழக்கிழமையை அதே மாதிரி தொடச்சி எல்லாம் முடிச்சுட்டு ஒரு மணப்பலகையில் நம்ம வந்து ஸ்ரீசக்கரம் கோலம் போட்டுட்டு அதில் மகாலட்சுமி தாயாரை வச்சுட்டு இங்கே வாசப்படியில் படி படியில் வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் முடித்து படியில் வச்சு வியாழக்கிழமை, அதுவும் இந்த வாட்டி வரக்கூடிய வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா ஆடி தபசோடு வருது நமக்கு. ஆடி தபசு நமக்கு ரொம்ப விசேஷம். அந்த இடத்துல வச்சு நீங்கள் பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வாசல்ல இருந்தே மகாலட்சுமி தாயை உள்ளே கூட்டிகிட்டு போய் வியாழக்கிழமை வச்சுடுங்க. வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு டம்ளரில் கல்கண்டு, ஏலக்காய், பால் வச்சு படையல் முடிச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் நாலு மணிக்கே நீங்கள் எந்திரிச்சு சாமி எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உங்களால் என்ன மலர் எல்லா சாமிக்குமே நீங்கள் தாமரை பூ, வாசனை மலர், மறிக்குழந்து கொடுக்கலாம், தாமரை, செண்பகப்பூ, உங்களால் என்ன வாசனை மலரோ அது எல்லாமே சாத்திட்டு அதுக்கப்புறம் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாக்கன்று, வாழை வாழை மரம் கன்று இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சே படைப்பாங்க. அதற்கப்புறம் தேங்காயில் உருவமெல்லாம் வரைவாங்க. இல்லை நீங்கள் முகமே வருது சாமி முகம், அதெல்லாம் வச்சு கூட பண்ணலாம். ஆனால் எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அடுத்த வீட்டில் செய்கிறாங்க, தெரிஞ்சவங்க செய்கிறாங்கன்னு இந்த ஒரு வருடம் செஞ்சுட்டு அடுத்த வருடம் விடக்கூடாது.
விடக்கூடாது. ஓகே.
நம்ம மனசு எவ்வளோ திடமாக இருக்குது, நான் எந்த காலத்துலேயும் ஒரு வாட்டி எடுத்துட்டேன்னா நான் இருக்கும் காலம் வரைக்கும் செய்வேன்னு உங்களால் முடிஞ்சால் மட்டுமே வரலட்சுமி விரதம் மட்டும் செய்யணும். வரலட்சுமி விரதமும் அப்படி தான், கௌரி விரதமும் அப்படி தான். கண்டினியூட்டி இருக்கணும். நம்மளுடைய குல வழக்கத்தில் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். இல்லை எல்லாரும் பண்ணுறாங்க நானும் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி செய்கிறீங்கன்னா ஆனால் கண்டினியூவாக செய்யணும்.
Okay ma'am.
அதனால தான் சொல்கிறேன், சிம்பிளாக ஆரம்பிங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வேணால் கூட பெருசாக பண்ணலாம். இந்த மாதிரி முடிச்சுட்டு தம்பதி, அதாவது இவங்க சுமங்கலி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள உங்களால் வசதி வாய்ப்புக்கு எவ்வளோ முடியுமோ கூப்பிட்டு நீங்கள் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே கரெக்டாக பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கனகதார ஸ்தோத்திரம் முடிச்சிடுங்க, அப்புறம் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் முடிச்சுட்டு அப்புறம் மகாலட்சுமியோட இது முடிச்சுட்டு அப்போது நீங்கள் தாமரை நூற்றி எட்டு தாமரையும் அர்ச்சிக்கலாம், ஏலக்காய் அர்ச்சிக்கலாம்.
ம்.
காசு இருக்குது பார்த்தீங்கன்னா கோல்டு காயின், அதை வச்சு அர்ச்சனை பண்ணலாம். அதுவும் முடியல அப்படின்னா உங்களால் அஞ்சு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின் இருக்குல்ல, அது கூட நீங்கள் வச்சு நூற்றி எட்டு வாட்டி சொல்லலாம். இல்லை என்னால் அதுவும் முடியல அப்படின்னீங்கன்னா ஒரு ரூபா காயின் வச்சு சொல்லலாம். நான் உங்களுக்கு இத்தனை கொடுத்துருக்கேன். அப்படி இல்லை நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி வெந்தயம் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த முடிச்சு வச்சு பண்ணலாம்.
ஓகே.
இத்தனை ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு நூற்றி எட்டு முறை மகாலட்சுமியோட ஸ்லோகன் சொல்லலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னீங்கன்னா வெறும் நூற்றி எட்டு முறை மகாலட்சுமியே போற்றி மகாலட்சுமியே போற்றி மகாலட்சுமியே போற்றின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை சொல்லிடுங்க. சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் தூப ஆராதனை காமிச்சு முடிச்சுட்டு முடிச்சுக்கலாம். இல்லை இது வரைக்கும் நாங்கள் யாரும் சத்யநாராயண பூஜை பண்ணலைன்றவங்கள அன்னைக்கு எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்.
பயங்கர விசேஷம்.
ஆமாம், ஆடி தபசும் அன்னைக்கு வருதுன்னு சொன்னீங்க.
ஆஹா, ஆடி தபசு வந்து நமக்கு வியாழக்கிழமை வருது.
ஓகே.
ஓகே
இப்போ நம்ம கிராண்டாக பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ம வர வரலட்சுமி விரதம் மூணு நாள். ஸோ வியாழக்கிழமை அம்பாளை வந்து நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது, வெள்ளிக்கிழமை முழுதும் நம்ம வீட்டில் அம்பாள் இருப்பாங்க, சனிக்கிழமை புனர்பூஜை பண்ணி முடிக்கணும். ஸோ இந்த மூணு நாள் பண்ணுறது தான் வந்து கிராண்டாக பண்ணுறது. நான்லாம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் சிம்பிளாக ஆரம்பித்து காலையில் ஆறுலேருந்து ஏழரைக்குள்ளேயே முடிச்சிடுவேன். ஈவினிங் வந்து அதே மாதிரி எட்டுலேருந்து ஒம்போதுக்குள்ளே சுக்கிரவாரம் பூஜை பண்ணுவேன். காலையிலே பூஜையை முடிச்சிடுவேன்.
ஓகே மேம். இப்போ
இதுவே போதும். அதாவது கடவுளுக்கு இதை பண்ணாதான் அதை பண்ணாதான் அள்ளி அள்ளி கொடுப்பாங்கன்னு கிடையாது. மனசார ஒரு நிமிஷமாவது அவங்களால நம்மளால் என்ன முடியுன்றதை பண்ணால் அதுக்கேற்ற அதுக்கேற்ற பலன் நம்ம கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமா மேம். அந்த நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணும்போது வெந்தயம் முடிச்சு சொன்னீங்களா, அதுவும் வந்துட்டு நூற்றி எட்டு முடிச்சுகள் போட்டு பண்ணணுமா?
ஏன்னா நூற்றி எட்டுன்றது வந்து நமக்கு கூட்டும் போது ஒம்பது வரும். ஸோ அதனால் நூற்றி எட்டு தான் அந்த அர்ச்சிக்கும் போது கரெக்டாக இருக்கும்.
இப்போது இந்த வரலட்சுமி விரதம் செய்கிறவங்க வந்துட்டு அதை கண்டினியூட்டி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு ஏதாவது பின்னாடி காரணம் இருக்கா மேம்? ஏன்னா அஷ்டலக்ஷ்மியும் அன்னைக்கு வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வரம் கொடுப்பாங்க, தனலக்ஷ்மினா தனம் கொடுப்பாங்க, கல்வி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்க நீங்கள் பணம் தான் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அது இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களும் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியும்?
வரலட்சுமி விரதம் வந்து முதல்ல குடும்ப ஒற்றுமையாக இருக்கும். அப்புறம் கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது, பணவரவு இருக்கும். குடும்ப ஒற்றுமைன்னும் போது எல்லாமே கிடச்சிடுவாங்க, படிப்புலேருந்து எல்லாமே கிடைக்கும். ஏன் வந்து ஒரு முறை பண்ணிட்டு இன்னொரு முறை விடக்கூடாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா கண்டினியூட்டி கண்டிப்பாக இருக்கணும். அதனால தான் நம்மளுடைய மன தைரியம் அங்கே முக்கியமாக தேவை. நமக்கு நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சா பண்ணணும். நான் இப்போ அடுத்தவங்க பண்ணுறாங்கன்றதுக்கு ரொம்ப கிராண்டாக பண்ணிவிட்டு அடுத்த வருஷம் என்னால் பண்ண முடியல அப்படின்னு விடக்கூடாது. ஸோ முன்னாடியே நீங்கள் ஒரு ஒரு வருடம் மூன்று வருடம் சிம்பிளாகவே பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் என்னால் முடியணும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன தெரியுங்களா, நம்ம பூஜை பண்ணுறது முக்கியம் இல்லை, நம்ம வந்து தாயாருக்கு அலங்காரம் பண்ணுறதெல்லாம் முக்கியம்தான். ஆனால் அதெல்லாம் விட அதிகம் நமக்கு பலன் எங்கே கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யாரையாவது வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு உணவு கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு அங்கே இருக்கிறதுலையே பலன் அதிகமாக கொடுக்கும். லக்ஷ்மியோட முழு நமக்கு பலன், லக்ஷ்மியோட முழு அருள் கிடைக்கணும்னா இதுதான் ஃபஸ்ட்டு. உங்களால் இன்கேஸ் என்னால் வீட்டில் அழைச்சி கொடுக்க முடியல அப்படின்னு கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே வருவாங்க பார்த்தீங்கன்னா சுமங்கலி, அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்கக்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. கடவுளோட ஆசீர்வாதம் முழுசாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா யார் கால்லையாவது விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அது அது அதீத பலனே கிடைக்கும்.
இப்போது சிம்பிளாக வீட்டில் எப்படி வழிபடலாம்னு சொன்னீங்களா மேம், அதே மாதிரி தானம் கொடுக்கறதுக்கும் எளிமையாக இந்த மாதிரியான விஷயங்கள் கூட பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நீங்கள் வந்து அந்த மஞ்சள் குங்குமம் வளையல் அதெல்லாம் வச்சு தானம் கொடுக்கலாம். இல்லை ப்ளவுஸ் பிட்டு, சாரி, இல்லை ஏதாவது குங்குமச்சிமிழ், உங்களோட வசதி வாய்ப்புக்கு ஒரு ஒரு சில்வர் காயினு, இல்லை குங்குமச்சிமிழ், அந்த மாதிரி எது வேணாலும் கொடுக்கலாம். எதுவுமே என்னால் முடியல அப்படின்றவங்க ஒரு சின்னதாக ஒரு குங்குமச்சிமிழ் ஒரு பத்து பதினஞ்சு ரூபாய்க்கே கிடைக்கும் நமக்கு. அதில் ஒரு நல்ல குங்குமம் நிரப்பி கூட தானம் கொடுக்கலாம், போதும், அதுவே போதும்.
ம்
அதுவும் முடியலையா ஒரு வளையல் வாங்கிக்கோங்க.
ஒரு அரை டசன் வளையல் மிஞ்சி போனால் ஒரு பத்து ரூபா கிடைக்குமா? அந்த மாதிரி கொடுக்கறது கொஞ்சம் குவாலிட்டியாக அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி கொடுங்க. ஏதோ கொடுக்கணும்னு சொல்கிறதுக்காக ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு மஞ்சள் குங்குமம், அந்த மஞ்சள் குங்குமம் குவாலிட்டியாகவே இருக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி கொடுக்காம என்ன முடியுமோ நீங்களே வாங்கிட்டு வந்து கூட ஒரு பேப்பரில் மடித்து கூட கொடுங்க, அது நல்லது தான்.
அன்னதானம் கொடுக்கலான்னு சொன்னீங்களா மேம், என்ன மாதிரியான விஷயங்கள், என்ன மாதிரியான உணவு கொடுக்கலாம் அன்னதானத்தில்?
இட்லி பண்ணிங்க பார்த்தீங்களா, அதுவே அன்னதானம் கொடுக்கலாம். உங்களால் வசதி வாய்ப்பு முடியுது அப்படின்னா முழு சாப்பாடு கொடுங்க. முடியல அப்படின்னா ஒரு வடையாவது கொடுக்கலாம். நான் பல முறை சொல்கிற விஷயம், என்னால் இவ்வளோ கொடுக்க முடியல இவ்வளோ கொடுக்க முடியல யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒரு பத்து ரூபா வடை அதை வாங்கி கூட அன்னதானம் கொடுக்கலாம். ஆனால் அன்னைக்கு நீங்கள் கொடுக்குற உணவில் நீங்கள் ஏதாவது இனிப்பு இருக்கா மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அது பலன் ஜாஸ்தி கொடுக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமைன்ற போது நம்ம வெல்லம் கலந்த உணவு தானம் கொடுக்கும்போது செல்வ வளம் ஜாஸ்தி இருக்கும்.
முக்கியமாக வரலட்சுமி விரதத்தில் கலசம் வச்சு வழிபடுறாங்கல்ல மேம், அது கம்பல்சரியா கலசம் வச்சு தான் வழிபடணுமா?
அவங்கவுங்க குடும்ப வழக்கம் பொறுத்து.
ம் ம் ம்
இப்போ எங்கள் வீட்டில் குடும்ப வழக்கம் கிடையாது, இப்போ உங்கள் வீட்டில் இருக்கான்னு தெரியல. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட குடும்ப வழக்கம் பொறுத்து இருக்கு. இல்லை நான் புதுசாக ஆரம்பிக்கிறேன்னா பண்ணலாம், அதுதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். கண்டினியூட்டி பண்ண போகிறீங்கன்னா பண்ணுங்கள். ஒரு வ ஒரு ம ஒரு வருடம் பண்ணிவிட்டு ரெண்டு வருடம் பண்ணிவிட்டு நான் நடுவில் பிரேக் விட்டுட்டேன்னு விட்டுட்டிங்கன்னா கஷ்டம். பட்டு சில பல காரணங்களால் பிரேக் வருதுன்னா கூட சுத்தமாக பிரேக் பண்ணாமல் ஏதோ சிம்பிளாவது பூஜை பண்ணிவிடுங்க. ஒரு சிலர் விட்டுருவாங்க, நான் ரெண்டு வருடம் பண்ணேன் எனக்கு என்ன கொடுத்துட்டாங்க. இப்போது கடவுளே என்ன ஆச்சுன்னா பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க. நான் பண்ணால் நீ எனக்கு கொடுக்கணும், நீ பண்ணால் முப்பே பேசும்போதே ஒரு கண்டிஷன் அப்ளை மாதிரி பேசிட்டு தான் பண்ணுறாங்க. நான் இது பண்ணுறேன், எனக்கு விரதம் இருக்கேன், நீங்கள் எனக்கு இதை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன், அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே உங்கள் மனசில் என்ன விரதம், அவங்களுக்கு என்ன வேண்டுதல் வைக்க போகிறீங்களோ அதை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நான் இதை பண்ணியிருக்கேன், எனக்கு இதை தேவைப்படுதுமா, எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. நீ பண்ணாதான் நான் பண்ணி கொடுப்பேன்னா அவங்க இது ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி ஆகிடுது.
ஓகே, நிச்சயமா மேம்.
முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கலசம் வச்சு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. கலசத்துக்கு என்ன மாதிரி கலர் சாரீ போடலாம் அப்படின்லாம் இருக்கும். பிங்க் கலர் சாரீ போடும்போது ரொம்ப விசேஷமான பலன் கொடுக்கும். அதே மாதிரி எல்லோரும் நினச்சிப்பாங்க அம்பாள்னா மஞ்சள், பச்சை, சிகப்பு. பிங்க் கலர் போடுங்க, ப்ளூ கலர் போடுங்க, பீகாக் ப்ளூ போடுங்க. இதெல்லாம் வந்து அம்பாளுக்கு பிடிச்ச கலர், நல்ல ஒரு விஷயம், ஒரு வந்து அதீத பலன் கிடைக்கும். அதே மாதிரி எலாச்சி க்ரீன் வித் ப்ளூ இதெல்லாம் வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி நம்மளும் பூஜை பூஜை பண்ணும்போது எப்படியும் பட்டு சாரீ கட்டிட்டு தான் உட்காருவோம். நம்மளுமே red colour, pink colour, dark pink colour saree, எலாச்சி க்ரீனில் உங்களுக்கு ப்ளூ கலர் கலந்த மாதிரி இதெல்லாம் போட்டுட்டு நம்ம உட்காரும்போது அந்த வைப்ரேஷன் வந்து சிங்க் ஆகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சிங்க் ஆகும். அதே மாதிரி நீங்கள் தானம் கொடுக்கறதுலையுமே கூட எப்பயுமே எல்லாரும் கொடுக்குற மாதிரி சிம்பிளாக ஒரு ப்ளவுஸ் பிட் அந்த மாதிரிலாம் கொடுக்காம ஒரே பொருளை கொடுத்தீங்கனாலும் ஒரு வர்த்தப்பிளாக கொடுங்க.
முடிச்சுட்டு இன்னும் உங்களுக்கு இன்னும் அதீத பலன் கிடைக்கணும் அப்படின்னா வீட்டில் கூப்பிட்டு கொடுக்குறத விட எல்லாம் ரெடி பண்ணிவிடுங்க. ஒரு அனாதாசிரமம் போங்க. அதுலேயும் தம்பதியராக வயதானவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட இந்த புடவை, ஜாக்கெட் இதெல்லாம் கொடுத்து த தம்பதியராக இருக்கக்கூடிய வயதானவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வருடம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, இந்த வருடம் நீங்கள் இருந்ததை விட அடுத்த வருடம் இதை விட மூன்று மடங்கு அத் உங்களுடைய பொருளாதாரம் உயரும். இதெல்லாம் பண்ணி தான் நான் மேலே வந்திருக்கேன். பட் நான் எதையும் எதிர்பார்க்காம பண்ணி தான் வந்திருக்கேன். நான் எதையுமே எதிர்பார்க்கல. பட் நான் வந்து ஜென்ரலாகவே வீட்டில் கூப்பிட்டு செய்யறதை விட பூஜையை முடிச்சிடுவேன், எடுத்துப்பேன் எல்லாத்தையும். எடுத்துட்டு ஒன்று பஸ் ஸ்டாண்டில் போய் கொடுப்பேன், இல்லை அப்படின்னா ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெளியில் இருக்கவங்களுக்கு கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா அனாதை ஆசிரமம், இல்லைன்னா இந்த மென்டலி ரிட்டார்டட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கே போய் கொடுப்பேன். இதை தான் கடந்த பதினேழு வருடமாக நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். இப்போது போன வாரம் நான் எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுனதுக்கு கூட கூழ் ஊற்றிட்டு ஊற்றி பக்கெட்டில் எடுத்துகிட்டு போய் நான் பஸ் ஸ்டாண்டில் வச்சு தான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தேன். ஸோ இதை நான் பண்ணுறேன்றதை நான் உங்களுக்கு சொல்ல வரல. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய ம அடுத்து நம்ம வந்து போகக்கூடிய விஷயம் வந்து அடுத்தடுத்து மேலே உயர்ந்துட்டு தான் போகுமே தவிர கீழே போக மாட்டோம். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள்.
வரலட்சுமி விரதத்தன்னைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், வழிபாடு எப்படி பண்ணணும், தானங்கள் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.